வருஷத்தின் ஆரம்பத்தை பார்க்கிலும் இறுதி நாட்களே பாக்கியம். ஆரம்பம் அற்பமாயிருந்தாலும் முடிவோ சம்பூரணம். வருஷத்தின் ஆரம்பத்தை பார்க்கிலும் இறுதி நாட்களே பாக்கியம். ஆரம்பம் அற்பமாயிருந்தாலும் முடிவோ சம்பூரணம். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைச்சு நன்றியால் பாடும் நேரம் இது. நன்றியுள்ள உள்ளத்தால் எல்லா நன்மைக்கும் நன்றி சொல்லும் நேரம் இது. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைச்சு நன்றியால் பாடும் நேரம் இது. நன்றியுள்ள உள்ளத்தால் எல்லா நன்மைக்கும் நன்றி சொல்லும் நேரம் இது. நன்றி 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 இயேசு ராஜா உமக்கு நன்றி. நன்றி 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 செய்த நன்மைக்கு நன்றி நன்றி. கண்கள் என்னை கண்டதே நன்மை செய்ய வந்ததே கண்ணாயிரம் உமக்கோ எங்கு சென்றாலும் காண்பவரே. கண்கள் என்னை கண்டதே நன்மை செய்ய வந்ததே கண்ணாயிரம் உமக்கோ எங்கு சென்றாலும் காண்பவரே. என்னை தேடி கண்டு பிடித்தவரே நன்றி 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 இயேசு ராஜா உமக்கு நன்றி. நன்றி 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 செய்த நன்மைக்கு நன்றி நன்றி. ஆயிரம் பேர் இருந்தும் தன் பிள்ளையை தேடிடும் தகப்பனின் கண்களைப் போல் என்னையும் காண்பவரே. ஆயிரம் பேர் இருந்தும் தன் பிள்ளையை தேடிடும் தகப்பனின் கண்களைப் போல் என்னையும் காண்பவரே. எங்கு சென்றாலும் கூட வருவீ. நன்றி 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 இயேசு ராஜா உமக்கு நன்றி. நன்றி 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 செய்த நன்மைக்கு நன்றி நன்றி. சின்ன சின்ன நன்மைகள் அது உம்முடைய பார்வையில் என்னுடைய பார்வையிலோ அது விலை மதிப்பில்லாதது. சின்ன சின்ன நன்மைகள் அது உம்முடைய பார்வையில் என்னுடைய பார்வையிலோ அது விலை மதிப்பில்லாதது. உம் பிள்ளையாய் மாற்றினீரே. நன்றி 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 இயேசு ராஜா உமக்கு நன்றி. நன்றி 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 செய்த நன்மைக்கு நன்றி நன்றி.